ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 16th July எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாரதி வந்து அந்த டான்ஸ் காம்படிஷனில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைங்களும் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து அடுத்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறது தமிழ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பாரதி ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே ஸ்டேஜில் எல்லாரும் ஆர்வமாக பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தா ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. ஒருத்தங்க வந்து ரொம்ப குட்டியாக இருக்காங்க, ஒருத்தங்க ரொம்ப பெருசாக இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, ஆதியும் தமிழும் வந்து டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு டேடியும் ஒரு டாட்டரும் பாடுற மாதிரி ஒரு பாட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப க்யூட்டாக ஆடுறாங்க. ப்ரோக்ராம் நடக்கும்போதே பாரதிக்கு அப்படியே அழுகே வந்துடுறது. விசில்லாம் அடித்து பயங்கரமாக அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அப்புறம் ஆதி வந்து இப்போ பாரதி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு சாரி பாரதி அப்படிங்கிறாரு. அப்புறம் ஓ நான் சொன்னப்பறம் தான் நீங்கள் வந்தீங்கல்ல அப்படின்னு செல்லமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டோடனே சரி இப்போ தான் வந்துட்டோம்ல, குறைச்ச நேரத்தில் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி எப்படி என் ஃப்ரெண்டோட ஆடி எப்படி அசத்திட்டேன் பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ப்ரைஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுத்துட்றாங்க. கான்சலேஷன் ப்ரைஸு, செகண்டு, தேர்டு எல்லாம் சொல்லிடுறாங்க. First prize none other than Tamil அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ தமிழ் இப்போ ஸ்டேஜில் போய் ப்ரைஸ் வாங்க போச்சு. அவ நான் வந்து இதை எங்கள் அப்பாவோட வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் மேடைக்கு கூப்பிட்றா. ஆதியும் போய் கூட நின்றுக்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக ப்ரைஸ் வாங்கிட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக பழைய ஆதியாக தமிழ் அப்படியே தூக்கி சுற்றிக்கிட்டு தமிழோட செல்லமாக விளையாடிக்கிட்டு ப்ரைஸை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வராங்க. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் ஆதி நீங்கள் எப்போவுமே இருக்கணும். 2-3 நாளாக நீங்கள் ஆளே சரியில்லை, என்னத்தையோ மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு என்ன குழப்பம்னாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம், நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நீங்கள் எதையுமே சொல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாரதி சொல்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, ஆமாம் பாரதி கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. சரி நம்ம ஒரு கோவிலுக்கு வேணால் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே பாரதி கேட்குறாங்க, என்ன திடீர்னு அப்படின்னு. இல்லை மனசு விட்டு கொஞ்சம் பேசணும், அதனால தான் கோவிலுக்கு போகலாமான்னு கேட்குறேன். பாரதி உடனே சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழும் ஓகே அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து ஸ்வேதா வந்து சாரதாம்மா வந்து ஸ்வேதாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, என்ன ஸ்வேதா ஏன் இப்படி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க, நீ வந்து இந்த பாரதி கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் இருக்கணும்னா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஸ்வேதா வந்து, அப்படி நான் பாரதி கிட்ட இந்த உண்மையை சொல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் உங்கள் மொத்த சொத்தையும் எனக்கு எழுதி வைக்கணும் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட அறிவு வந்து, இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது, ஒரு கேட்கறதுலேயே ஒரு நியாயம் வேண்டாமா, இப்படிலாம் கேட்டால் அப்புறம் அக்கா உங்ககிட்ட எல்லா சொத்தையும் கொடுத்துட்டு அக்கா எங்கே போவாங்க, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஆனாலும் வந்து ஸ்வேதா வந்து கேட்குற மாதிரியே இல்லை. பாருங்கள் இப்போ கூட நான் கேட்டு உங்கள் அக்கா வந்து யோசிச்சுட்டு தான் இருக்காங்க, அத்தை அப்படியே கேட்டவுடனே கொடுத்துட போகிறாங்களா, என்னோட மொத்த லைஃப்பையும் அத்தைக்காகவும் அத்தை பையனுக்காகவும் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு கிடைச்ச வந்து ரிசல்ட்டு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் வந்து சாரதா அம்மா யோசிச்சுட்டு, சரி ஓகே இந்த சொத்தெல்லாம் நான் கொடுக்குறேன், என் பையனோட சந்தோஷத்துக்கு விலை வந்து இந்த சொத்து தானா நான் கொடுக்குறேன், நான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமாக நினச்சிக்கிட்டு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து எனக்கு சத்தியம் பண்ணுங்க, இந்த மாதிரி பல சத்தியம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஒரு சத்தியத்தை கூட காப்பாற்றினதில்லை, இந்த சத்தியத்தையாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட மொத்த சொத்தையும் தனக்கு கொடுக்கறதுக்கு சத்தியம் வாங்கிக்கிறாங்க.
இப்போ வந்து ஆதி, பாரதி, தமிழ் 3 பேரும் கோவிலுக்கு போகிறாங்க. ஸோ தமிழ் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கார்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட மொபைலை வாங்கிட்டு கார்லேயே உட்காந்துடுறா. இப்போ பாரதியும் ஆதியும் மட்டும் அங்கே வந்து கோவிலுக்குள்ளே போகிறாங்க. கோவிலுக்குள்ளே போனோடனே ஆதி வந்து அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்குள்ளே வந்து மணி அடிக்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நட சாத்திர போகிறாங்க ஆதி, நான் போய் தமிழ் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன், அவள் இன்னைக்கு டான்ஸ் காம்படிஷனில் ஜெயிச்சதே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதனால் ஒரு நிமிஷம் நான் போய் அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இங்கே ஆதி நின்றுட்டு இருக்காரு. அங்கே பக்கத்துலேயே ஒரு சித்தர் உட்காந்துருக்காரு. அவர் உடனே அத்தனை நேரம் கண்ணை மூடிட்டு இருந்தவர் இப்போ ஆதி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே அவர் சொல்கிறாரு, இதை பாருங்க, எல்லா உண்மையும் எல்லாருக்கும் சொல்லணுங்கிறது கிடையாது. ஒரு சில உண்மைகள் வந்து சொன்னால் அடுத்தவங்களுக்கு அது பாதிப்பு அப்படின்னு தெரிஞ்சும் நான் உண்மையை சொல்லியே தீருவேன்னு நம்ம சொல்லணும்னு இல்லை. ஸோ அதனால் ஒரு சில உண்மைகள் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அதனால் உண்மையை சொல்லி தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறத விட கிடைச்ச வாழ்க்கையை நல்ல விதமாக அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் நல்லது. என்ன தம்பி புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அந்த சித்தர். இதை கேட்டு ஆதிக்கு வந்து இது என்ன நமக்கே சொல்கிற மாதிரி இருக்குது, ஒவ்வொரு வாட்டியும் சித்தர் வந்து நமக்கே ஏதோ ஒன்று சொல்கிற மாதிரி இருக்குது, இந்த வாட்டியும் நம்மளோட மனக்குழப்பத்துக்கு சொன்ன பதில் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் சித்தர் வந்து உண்மையை சொல்லாத, சொன்னால் உன் சந்தோஷம் கெட்டுடும் அப்படிங்கிற மெசேஜை வந்து ஆதிக்கு கன்வே பண்ணிட்டாரு. ஆதியும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ வந்து பாரதி அங்கே போய் அர்ச்சனை பண்ணிட்டு திரும்பி வராங்க. வந்த உடனே சொல்லுங்க ஆதி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே சொல்லுங்க ஆதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆதி வந்து இல்லை பாரதி என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ மறந்துட்டேன், சரி பரவாயில்ல அங்கே பாரதி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ அந்த கோவில் கூட்டிகிட்டு வந்தும் அவர் உண்மை எதுவுமே சொல்லவே இல்லை. இங்கே வீட்டில் வந்து சாரதா அம்மா அட்வொகேட்டை கூப்பிட்டு மொத்த சொத்தையும் ஸ்வேதா பேரில் எழுதி வைக்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ண சொல்கிறாங்க. உடனே அட்வொகேட்டும் வந்து ஓகே மேடம், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன், சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கையெழுத்து போட்டு நம்ம பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புற சமயத்துக்கு ஆதி அங்கே வராரு. அட்வொகேட் வந்திருக்கிறத வந்து ஆதி ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாரு. உடனே வந்து அட்வொகேட் போனதுக்கப்புறம் என்னம்மா எதுக்கு இப்போ அட்வொகேட் வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி ஆதி கேட்குறாரு. உடனே அது வந்து மாமா அப்படின்னு ஸ்வேதா சொல்ல ஆரம்பிக்கிறா. அதுக்குள்ளே அறிவு வந்து இருமா ஸ்வேதா, நான் வந்து மாப்பிள்ளைக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, அக்கா வந்து அவளோட மொத்த சொத்தையுமே வந்து ஸ்வேதா பேரில் எழுதி வைக்க போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ வந்து இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஆதி உண்மையை சொல்லலாம்னு நினைக்கும் போது சித்தர் வாக்கு கடவுள் வாக்கு வந்து வேண்டான்னு வந்துருச்சு. ஸோ அதனால் அவர் உண்மையை சொல்லலை. அந்த உண்மைக்கு விலையாக வந்து மொத்த சொத்தையும் கொடுக்குறாங்க சாரதா அம்மா. ஸோ இதுக்கு மேலே எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.